Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் பதினாறு. வரியா என்று முடியும் காப்பியம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு காப்பியம் எழுதத் தொடங்கினான். அதில் வரும் கதை மாந்தரெல்லாம் அவனுக்கு தெரிந்தவர்கள், அவனோடு பழகுபவர்கள். அதில் சொல்லப்படும் கதையும் அவர்களுடையதுதான். ஆனால் அதில் எங்கு பார்த்தாலும் மந்திரஜாலம், பல லோகங்களில் சஞ்சாரம், விசித்திர விலங்குகள், பெரும் சாகசங்கள், இராட்சசர்கள், விதவிதமான மயக்கத்தை அளிக்கும் மணமிகுந்த மூலிகை காடுகள், இவை அனைத்தையும் சேர்த்து கொண்டான். அதையும் தாண்டி தன் மந்திர சக்தியை பயன்படுத்தி அதனை வாசிப்பவர்கள் கதையின் சில தருணங்களில் கதையையே எதிர்த்து அவர்களின் மனப்போக்கில் வேறொரு கதையை தங்களுக்குள் சொல்லும்படி சில சித்து வேலைகளை செய்து வைத்தான். அதையும் தாண்டி காப்பியத்தின் முடிவில் கதாநாயகி ஒரு கால எந்திரத்தில் ஏறி ஈராயிரம் ஆண்டுகள் பிரயாணித்து முன் செல்வதாக முடித்தான். அங்கு அடைந்தவுடன் ஒருவன் ஒரு நகரும் இரும்பு பூச்சியின் கொம்பை பிடித்து கொண்டு அவள் அருகில் வேகமாக வந்து நின்று, என்ன வரியா என்று கேட்கிறான். அத்தியாயம் பதினாறு நிறைவடைந்தது.